Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை மகிமையான மாற்றங்களை நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. காரணம், நம்மை நேசிக்கிற கர்த்தர் தமது வார்த்தையினாலே நம்மோடு பேசுகிறார், ஆசீர்வதிக்கிறார். நாம் கர்த்தரோடு பேசுவது ஜெபம், கர்த்தர் நம்மோடு பேசுவது வேத வழியால். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கும் தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய ஒரு விண்ணப்பத்தை பார்க்கிறோம். திரும்பவும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற வாஞ்சை. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்திலே இந்த வார்த்தையின் பாரத்தை அறிந்திருக்கிறார். என் குடும்பம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், என்னுடைய சந்ததி உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், என்னுடைய வியாபாரம், என்னுடைய பலன், சுகம், ஆரோக்கியம் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். ஏன் இந்த விண்ணப்பத்தை சங்கீதக்காரன் பாரத்தோடு கேட்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரமாய் போன காலங்களிலே சிறைப்பட்டு போய் அவருடைய ஆசீர்வாதம், நன்மைகள் சகலமும் உயிரற்று போனது, உலர்ந்து போனது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலர்ந்த ஒரு பள்ளத்தாக்கு, உலர்ந்த ஒரு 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 செத்து போன மரித்த பிரேதத்தின் சகல எல்லைகளிலும் அது அழிந்து போகும் பொழுது அந்த உயிரற்ற எலும்பு மாத்திரமே இருக்கும். அதுக்கு உயிரும் வராது, ஒன்றும் ஒன்றுமே அதற்கு காணப்படாது. அது அப்படியே காய்ந்து போனதாய், உலர்ந்து போனதாய், செயலிழந்து போனதாய் இருக்கும். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்களும் அன்றைக்கு இருந்தார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் பாரு, இந்த உலர்ந்த எலும்பு உயிரடைய வேண்டும் என்று சொல்லி விரும்பி வசனத்தை அனுப்புகிறார், ஆவி அனுப்புகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உலர்ந்து கிடக்கலாம். அன்றைக்கு கூட பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுக்கு முன்னாடி கொண்டு வருகிறார்கள். அவனை வியாதி படுக்கையோடு கொண்டு வந்து இயேசுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. காரணம் என்ன? அவனுடைய வாழ்க்கையே பாவத்தினாலே உலர்ந்து போனது, உயிரற்று போனது, செயலிழந்து போனது. வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, பாவம்.
நம்முடைய வாழ்க்கையை எல்லாவற்றிலிருந்தும் அது தூரமாக்கிவிடும், ஆசீர்வாதம் தூரமாக்கிவிடும். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாவ வாழ்க்கை போராட்டம் இருந்தால் இயேசுவுக்கு முன்பாக வந்து அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னித்து திரும்ப உங்களை பரிசுத்தமாய் உயிர்ப்பிப்பார். உங்கள் வாழ்க்கையில திரும்ப ஆசீர்வாதம் வரும், மேன்மைகள் வரும். அது மாத்திரமல்ல, லாசரு அன்றைக்கு யோவான் பதினோராம் அதிகாரத்திலே அவன் மரித்து நாலு நாளாய் கல்லறையிலே வைக்கப்பட்டான். இயேசு வந்தார். லாசருவை நாலு நாள் ஆயிற்று என்று சொன்னார்கள். ஆனாலும் ஆண்டவர் கல்லறையின் மத்தியிலே நின்று லாசருவை வெளியே வா என்று சொல்லி உயிர்ப்பித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலையற்ற காரியங்கள் பூட்டப்பட்டதிருக்கும், கல்லறையில வைக்கப்பட்டது போல இருக்கும். ஆண்டவர் பாருங்கள், அந்த நேரத்தில் சரியாய் கல்லறைக்கு நேராய் கடந்து வருகிறார். உங்களுக்கு நேராய் ஆண்டவர் கடந்து வருகிறார். வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும்படி, உங்கள் காரியங்களை உயிர்ப்பிக்கும்படி நீங்கள் இப்பொழுது கர்த்தரை நோக்கி பாருங்கள். திரும்ப எங்களை உயிர்ப்பியும், உமக்காக வாழ, உமக்காக ஊழியம் செய், உமக்காக இன்னும் சாட்சியா வாழ ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நீர் திரும்ப எங்களை உயிர்ப்பியும் என்று ஒவ்வொருவரும் இன்றைக்கு கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து உயிர்ப்பிப்பார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவர் திரும்ப எங்களை உயிர்ப்பிக்கிறவராய் வந்திருக்கிறார். ஆண்டவரே, இன்றைக்கும் கூட ஆசீர்வாதம், விடுதலை, நன்மை இதையே பார்த்து கொண்டிருந்த வாழ்க்கையில பாவம் நிறைந்த பொழுது ஆண்டவர் எல்லாம் அற்றுப்போன சூழ்நிலைகள், இன்றைக்கும் கர்த்தர் எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி உயிரடைய பண்ணும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த வல்லமை எங்களை உயிர்ப்பிக்கட்டும் அப்பா. உலர்ந்து போன எல்லா வாழ்க்கை உயிரடைய பண்ணும். ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், அன்பு திரும்ப உயிர்ப்பிக்கப்படட்டும். ஆண்டவரே, கையின் பிரயாசங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும். ஜெப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும். ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாய் போன பின்மாற்றங்கள் இந்த விடுதலையாக உம்முடைய அன்பின் உறவு திரும்ப உயிர்ப்பிக்கப்படட்டும். ஆண்டவரோடு கூட ஆண்டவரே இணைந்து ஓடுகிற அந்த ஆவிக்குரிய ஓட்டம் திரும்ப உயிர்ப்பிக்கப்படட்டும். எந்தெந்த சூழ்நிலைகளிலே ஆசீர்வாதம் அற்று போனதோ ஆண்டவரே, சுகபலன் ஆரோக்கியம் அற்று போனதோ ஆண்டவரே, எல்லாம் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்டு கட்டளையிடப்பட ஜெபிக்கிறோம். அது எத்தனை நாளானாலும் எத்தனை வருஷமானாலும் நீர் நேரையாய் வந்து சந்திக்கிற தேவன், உமக்கு முன்பாகவும் நீரும் நேராய் வந்து ஆசீர்வதிக்கிற தேவன், உமக்கு முன்பாய் கொண்டு வரப்பட்டதெல்லாம் சந்திக்கப்பட்டும் நீர் நேரே வந்து சந்திக்கிற தேவன். இப்பொழுது ஒவ்வொருவரையும் சந்தி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் உயிர்ப்பியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இப்பொழுது வியாதி படுக்கை உயிரடையட்டும், பலவீனங்கள் விடுதலை ஆகட்டும், அற்புதம் நடக்கட்டும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திரும்ப உயிர்ப்பிக்கிற வல்லமைக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை திரும்ப உயிர்ப்பிப்பார். ஆமென்.